பிரதமர் நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் SemiconIndia 2025 மாநாட்டை தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் உள்ள யசோ பூமியில் இன்று முதல் 4ஆம் தேதி வரை செமிகான் இந்தியா மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய 4 நாடுகளின் பெவிலியன்கள் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்கா, நெதர்லாந்து, ஜப்பான், சிங்கப்பூர், தென்கொரியா, மலேசியா ஆகிய 6 நாடுகளுடன் வட்டமேசை சந்திப்புகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 48ற்கு மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 2500க்கு மேற்பட்ட பிரதிநிதிகள் உட்பட 20,000த்திற்கு மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள். மேலும் 350 கண்காட்சியாளர்கள் இம்மாநாட்டில் அரங்குகளை அமைத்துள்ளனர். மொத்தம் 1100 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. IBM, Micron, Tata Electronics, Tokyo Electron உள்ளிட்ட நிறுவனங்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளன. 3 நாள் மாநாடு நாட்டில் செமிகான் இந்தியா திட்டத்தின் முன்னேற்றம், ஸ்மார்ட் உற்பத்தி, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, செயற்கை நுண்ணறிவில் புதுமைகள், முதலீட்டு வாய்ப்புகள், மாநில அளவிலான கொள்கை செயல்படுத்துதல் உள்ளிட்டவை குறித்த அமர்வுகள் இடம்பெறும். மாநாட்டில் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விக்ரம் 32 பிட் செயலி மற்றும் 4 அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களின் சோதனை செல்களை பிரதமர் நரேந்திர மோடியிடம் வழங்கினார். விக்ரம் 32 பிட் செயலி என்பது ஏவுகணை வாகனங்களில் பொருத்தப்பட உள்ள இந்தியாவில் முழுவதும் தயாரிக்கப்பட்ட 32 பிட் நுண்செயலி ஆகும். இந்த சிப்பை இஸ்ரோ Semiconductor ஆய்வகம் உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.